Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து Sunday vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். என்ன சமையல் பார்த்துறோம். சாதம் வந்து வச்சுட்டேங்க. இன்றைக்கி சீக்கிரம் இப்போ கோயில் கிளம்புறதுனால. அப்புறம் பருப்பு ரசம். பருப்பு ரசத்துக்கு பருப்பை வந்து வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். தக்காளி பழம், பச்சை மிளகாய், சாம்பார் பொடி எப்பவும் போல் கொதிக்க விட்டுட்டு அந்த பருப்பை எடுத்து ஊற்றினா ரசம் ரெடி ஆகிடும். அடுத்தது இட்லி, காலம்பர டிஃபன் இட்லி. இப்போ மணி வந்து 7:30. இட்லி ஊற்றியாச்சு. இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் பொடி எல்லாம் போட்டு அடியில் வச்சுருக்கேங்க. அப்படியே கலரி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருந்தால் கூட போதும். எல்லாமே போட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் விட்டு ஆட் பண்ணி அப்படியே பெசரி வச்சிடலாம். பாருங்கள், பெசரியாச்சு. அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு அப்படியே போட்டுடலாம். ரசம் நல்லா கொதிச்சு வரப்போகுது. இட்லி வார்த்து ஹாட் பேக்கில் வச்சிட்ருக்கேன். இப்போ சாதம் அப்படியே நெய்வேத்தியம் எடுத்து ரெடியாக இருக்குது. 8:30க்குள்ளே கிளம்பணும். ஒரு கல்யாணம் முடிச்சுட்டு அப்படியே தேர். இந்த கோவிலில் வந்து அதாவது ராமசாமி பெருமாள் இந்த கோவிலில் வந்து அரியலூரில் இந்த கோவில் வந்து ஃபேமஸ். அதாவது கண்ணன் ஜவுளி ஸ்டோர் அந்த அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சைடு தான் அந்த கோவில் இருக்குது. ரோஸ்ட்டு ரெடி, ரசம், சட்னி, தேங்காய் சட்னி, சாதம் நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க சமையல். பருப்பு துவையல் மட்டும் பண்ணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா புடலங்காய் பொரியல். தேருக்கு வந்தாச்சு. சூப்பராக அப்படியே தேர் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தேர் கொஞ்ச நேரத்தில் இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறதாங்கிறத பார்ப்போம். இது நிறையா சரியான கும்பல். இப்போ தேர்லலாம் இழுக்கவும் பயமாக தாங்க இருக்குது. எங்கேயாவது கூட்டத்தில் நெரிசலில் தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்கன்னு. அதனால இருந்தாலும் கொஞ்சம் சங்கிலியை பிடிச்சி அந்த தேரை பிடிக்கணும், தொடரணுங்கிற ஒரு ஆசையில் இருக்கேன். பாப்போம். நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாரோட சேர்ந்து வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு டீ ஸ்டாலுக்கு போயிட்டு டீ குடிச்சிட்டு சூப்பராக செட்டிநாடு ஸ்நாக்ஸ் கடை இது. அப்புறம் அங்கே சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு தான் இங்கே இதுக்கே தேருக்கே வந்தோம். அங்கே எல்லா ஸ்நாக்ஸும் சூப்பராக இருக்கும். இங்கே அரியலூரில் வந்து செட்டிநாடு ஸ்வீட் ஸ்டால், அங்கே தான் இந்த ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டது. எல்லோரும் டீ குடிக்கும்போது ஃபோட்டோ எடுத்துட்டோம். இது தேரில் எடுத்த ஃபோட்டோ. நல்ல ஒரு மூமெண்ட் சூப்பராக கிடச்சி. Sunday நல்லா வந்து செமையாக போச்சு. அதாவது 82 வருஷத்துக்கு அப்புறம் இந்த தேர் வந்து இழுக்கிறோம். வெள்ளோட்டம் இன்னும் வந்து இப்போ வந்து தேர் வெள்ளோட்டம் தான். இன்னும் தேர் வந்து இழுத்து போகலை. கோவிலுக்கு அப்படியே இழுத்து கொண்டு வந்திருக்கோம். இனிமேல் தான் இது பண்ண போகிறோம். 82 வருஷம் கழிச்சு வந்திருக்கு. நான் இப்போ கல்யாணத்துக்கு போயிட்டு தேரை பார்த்துட்டு எல்லாம் வந்தாச்சு. ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாமே சமைச்சிட்டு போயிட்டேன். நீங்கள் சமையலும் பார்த்துருப்பீங்க. உருளைக்கிழங்கு ரசம், ரெடி. புடலங்காய் மட்டும் இப்போ வந்து பண்ணுறேன், ஏன்னா டைம் செட் ஆகலை. புடலங்காய் வெந்துட்டுருக்கு. அடுத்து டீ சூப்பராக இஞ்சி டீ, மசாலா டீ அப்படியே தக்க தக்க தக்கான்னு கொதிச்சு கொண்டு இருக்கிறது. அப்படியே பாத்திரங்கள்லாம் கிடக்கு பாருங்கள். அப்புறம் க்ளீன் பண்ணணும். துணி மிஷின் போட்டாச்சு. வந்து அடுத்தது புழுங்கரிசி சாதம் வைக்கணும். அப்படியே போக போக நம்ம இன்றைய ரொட்டீன் ஒர்க்கு என்னங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி நல்லா ஒரு ஜாலியான மூமெண்ட், Sunday சூப்பர். ஃப்ரெண்ட்ஸுங்களோட நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி பொழுது கிடச்சிது. அதே மாதிரி சாயங்காலமும் வெளியில் போகும்போது ஃப்ரெண்ட்ஸோடு தான் போக போகிறேன். அவங்களுக்கு இன்றைக்கி நாளைக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு திதி கொடுக்கறனால வேட்டி இதெல்லாம் வாங்கணும்னு இருக்காங்க. அதனால் வாங்குறதுக்கு போக போகிறோம் சாயங்காலம். அப்படியே போக போக இன்றைய பொழுது எப்படி போச்சு அப்படிங்கிறத போக போக பார்க்கலாம். எல்லாம் முடிச்சாச்சு பாருங்கள். இது புழுங்கரிசி சாதம், பச்சரிசி சாதம். அம்மாவுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கேன். ரசம், பருப்பு தக்காளி பருப்பு ரசம், உருளைக்கிழங்கு ரோஸ்ட், மோர், அவக்காய் ஊறுகாய், பருப்பு துவையல் அரைச்சங்க திடீர்னு யோசிச்சுட்டு, அப்புறம் புடலங்காய் கறி. இவ்வளோதான். போக போக நம்ம vlog பார்ப்போம். சாயங்காலம் அப்படியே இப்போ பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தவங்க ஃப்ரெண்டோட அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து திதி கொடுக்க வந்து சாமான்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தா, அதனால் வந்து சாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே மறு எப்பவும் போல் லலிதா நவரத்ன மாலை படிக்க வந்தாச்சு. Sunday vlog சூப்பராக நல்லா போச்சு. நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் 3 பேர் தான் வந்திருந்தோம். அதனால் 3 பேர் தான் படிக்கிறோம். அந்த கோவில் நிர்வாக அம்மா இவங்க தான். அவங்க பொண்ணுக்கு தான், ஹஸ்பண்டுக்கு தான் நாளைக்கு திதி. அதுக்கு தான் வந்து சாமான்லாம் வாங்கிட்டு போயிருந்தேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மக்களே, சொந்தங்களே, நம்ம அடுத்த மண்டே நாளைக்கு விளாகில் பார்க்குறது வரைக்கும் பாய்.